அமெரிக்கன் ஆக்டர் Edward வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி பேசி தெரிக்க விட்டிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவர் வந்து கேப்டன் மில்லர் அப்படின்னு தனுஷ் நடிக்கிற படத்தில் நடிச்சிருக்காரு. அவர்கிட்ட வந்து நம்ம தமிழ் நடிகர்களோட ஃபோட்டோவை காட்டி இவங்களை தெரியுமா அப்படின்ட்டு அந்த ஆங்கர் வந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தார். அப்போது vijay ஃபோட்டோவை காட்டும்போது that's Vijay அப்படின்னு சொன்னார்.
For you. Do you know him? Can you see him?
Yeah, that's Vijay.
Yes.
அதுக்கப்புறமா நம்ம தலைவர் ஃபோட்டோவை காட்டும்போது அவர் அப்படி கையை வச்சு தலைவா அப்படின்னு சொல்லி Rajinikanth சார் அப்படின்னு சொன்னார். ஸோ இதுதான் தலைவருக்கும் மற்ற நடிகர்களுக்கும் உள்ள வித்தியாசம்.
Thalaivar. <laughs> It's Rajinikanth sir.
தலைவர் அப்படின்னு தான் உலகம் முழுவதும் தலைவர் Rajinikanth அவர்கள் அறியப்படுகிறார். தலைவர் பேரை சொல்லும்போது கூட Rajinikanth சார் அப்படின்னு தான் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஜெயிலர் படத்தில் தலைவர் ஹுக்கும் டைலாக் பேசுவார் இல்லையா, அதையும் அவர் பேசி காமிச்சார். தலைவரை ஏன் உலகமே இந்த அளவுக்கு கொண்டாடுது அப்படிங்கிற விஷயம் இப்போ தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா உலகம் முழுவதுமே எல்லாருமே அறியப்படக்கூடிய ஒரு நபராக தான் தலைவர் Rajinikanth அவர்கள் இருக்காங்க.